பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ரேவதி பகல் பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை, அடுத்து அஸ்வினி. திதி வளர்பிறை ஏகாதசி நள்ளிரவு ஒன்று பத்து வரை, அடுத்து துவாதசி. கரணம் வனசை மதியம் இரண்டு இருபத்தி எட்டு வரை, பிறகு பத்திரை. யோகம் வரியான் மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரை, அடுத்து பரீகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் பகல் பதினொன்று நாற்பத்தி எட்டு வரை சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை, பொறுமை வேண்டும், கோபம் வேண்டாம். இன்று ஏகாதசி விரதம். பெருமாளை சேவிப்பது தரிசிப்பது மகா புண்ணியம். பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அஸ்வினி காலை ஒன்பது ஐம்பத்தி இரண்டு வரை, அடுத்து பரணி. திதி வளர்பிறை துவாதசி இரவு பத்து இருபத்தி ஆறு வரை, அடுத்து திரையோதசி. யோகம் பரீகம் மாலை மூன்று இருபத்தி மூன்று வரை, அடுத்து சிவம். கரணம் பவம் பகல் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை, அடுத்து பாலவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் ஆறரையிலிருந்து ஏழரை. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கோபம் வேண்டாம், பொறுமை அவசியம், நிதானத்தோடு செயல்படுங்கள். இன்று கு வியாழக்கிழமை குரு பகவானை மனதார பிரார்த்தனை செய்வோம். குருவருள் இருந்தால் திருவருள் நிச்சயம். பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் பரணி காலை ஏழு ஐம்பது வரை, அடுத்து கார்த்திகை. திதி வளர்பிறை திரையோதசி இரவு ஏழு நாற்பது வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் சிவம் பகல் பதினொன்று ஐம்பத்தி நாலு வரை, அடுத்து சித்தம். கரணம் கௌளவம் காலை ஒன்பது மூன்று வரை, அடுத்து சைதுலை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் மதியம் ஒன்று பத்தொம்போது வரை கன்னிராசிக்காரர்களுக்கு. அதன் பிறகு துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கவனம் தேவை. இன்று பிரதோஷம். அது மட்டுமின்றி கார்த்திகை தீபத் திருநாள். மனதார தீபமேற்றி பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனை வணங்குவோம்.
பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் ரோஹிணி இரவு மூன்று ஐம்பத்தி நான்கு வரை, அடுத்து மிருகசீரிஷம். திதி வளர்பிறை சதுர்த்தசி மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை, அடுத்து பௌர்ணமி. யோகம் சித்தம் காலை எட்டு இருபத்தி ஆறு வரை, அடுத்து சாத்தியம். கரணம் வனசை மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை, அடுத்து பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஒன்பதரைலேருந்து பத்தரை. துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது, கவனமாக இருங்கள், கோபம் வேண்டாம். இன்று சனிக்கிழமை பெருமாளை தரிசிப்பதும் ஆஞ்சநேய பெருமானை தரிசிப்பதும் நல்ல நல்ல பலன்களை நமக்கு வழங்கும். பதினைந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் நள்ளிரவு இரண்டு இருபது வரை, அடுத்து திருவாதிரை. திதி பௌர்ணமி மதியம் இரண்டு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து தேய்பிறை பிரதமை. யோகம் சுபம், கரணம் பவம் மதியம் இரண்டு முப்பத்தி ஒன்று வரை, பிறகு பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், நா பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், மூணே கால்லேருந்து நாலே கால். சந்திராஷ்டமம் மாலை மூன்று நான்கு வரை துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பௌர்ணமி விரதம் மேற்கொள்வது சிறப்பு. சந்திர தரிசனம் செய்வதும் கிரிவலம் செல்வதும் மகா புண்ணியம்.